காமிக்ஸை பத்தின ஒரு இன்ட்ரோ போக போறோம். என்னன்னா, உலகளாவிய காமிக்ஸ்கள்ல தமிழ்ல காமிக்ஸ் வர்றதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இங்க ஹாலிவுட் சைடு, இங்கிலீஷ் சைடு இருக்கிற அந்த காமிக்ஸ்கள் வந்து இங்க வர்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதோடைய ப்ராசஸ் மற்றும் செய்முறைகள் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுல ஏதோ ரொம்ப ரேரா ஒரு comics வந்து வந்திருக்கு. அதுவும் சுட்டி டிவி பார்த்த பலருக்கும் தெரிஞ்ச ஒரு காமிக்ஸா.
பிராங்கோ
ஏன்னா tintin
இல்ல, சுட்டி டிவின்னு இல்ல, அதுக்கு முன்னாடியே tintin நிறைய பேருக்கு தெரியும் தான் நினைக்கிறேன்.
ஸோ ரிவீல் பண்ணிட்டோம் tintin தான்.
ஆமா.
ஸோ அந்த புக்கை பற்றினா ஒரு இன்ட்ரோ ப்ளஸ் வந்து காமிக்ஸை பற்றியும் ஒரு சில விஷயங்களை பேசலாம். ஏன் comics முக்கியம், ஏன் அப்படின்னு ஒரு
tintin பத்தி இன்ட்ரோ என்ன அப்படின்னா, tintin வந்து அவ்வளோ ஈஸியாக ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ரைட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப அவங்க போடுற ப்ரொசீஜர்ஸு, ராயல்ட்டி இஷ்யூஸ், மற்ற என்ன சொல்றாங்கன்னா, அந்த எப்படி இங்கிலீஷில் இருக்கோ அப்படியே இருக்கணும், ஆனால் லாங்குவேஜ் மட்டும் மாறி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க.
Rules and regulations ஒன்று இருக்குதா
so rules and ரெகுலேஷன்ஸு அதான், அது வந்து 460 பக்கம் கொண்ட பக்கம் இது தம்பி, அதை படித்து பார்த்து நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான கொடுக்கக்கூடிய அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அது.
சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க டிரான்ஸ்லேட்டர்ல கொடுத்துட்றாங்க போல.
அதையெல்லாம் இது பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி லயன் முத்து வந்து அதை முதல் தடவையாக, இந்தியாவிலேயே முதல் தடவையாக தமிழில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்தியாவிலே, அதாவது தமிழகத்திலேயே.
ஆமாம், ஏன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கும், தமிழ் தான், தமிழ்நாட்டு தான் தமிழ் இருக்குது, அதனால தமிழ் கொஞ்சம் இழ் உச்சரிப்பு வேறு, அதை கரெக்டாக பேசணும், இல்லைன்னா காண்டாயிருவாங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
தமிழ் மொழியில முதல் தடவையா வருது.
ஓகே.
ஸோ அதை பற்றி ஒரு இன்ட்ரோ அதை கொடுத்துட்டு அப்புறம் நம்ம பத்தி பார்த்தோம்னா,
பேசிக்கிட்டே இருக்கானே தவிர பாம்பை வெளியில எடுக்க மாட்டானே மாதிரி புக்கை எடுங்கயா.
ஓகே, இதுதான் அந்த tintin அப்படிங்கிற மக்களுக்கு காட்டுங்கிற அந்த பக்கம்
பார்த்துக்கோங்க. அதாவது இது வந்து A4 சைஸா கரெக்டா, அதை விட பெருசா.
A4ல. அதாவது tintin இங்கிலீஷ்ல என்ன சைஸ் இருக்குமோ அதே சைஸ்.
அதுலேயும் வந்து பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் வந்திருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த அட்டை படம் பார்த்தீங்கன்னா, இந்த அட்டை படத்துல எதுவுமே இருக்காது. கரெக்டாக அந்த இங்கிலீஷ்ல என்னென்ன இருக்குமோ அதே தான். ஒரே ஒரு மாற்றம், கீழே அந்த லயன் முத்துன்னு அவங்க பிராண்டோடைய அந்த லோகோ போட விட்டுருக்கிறது தான்.
ஐயா ஐயா அதை மட்டும் போட்டுக்கிறையா அப்படின்றாங்க.
அதுக்குமே நிறைய ரெகுலேஷன் தாண்டி எப்படியோ அவங்க அலோவ் பண்ணியிருக்காங்க. இல்லாட்டி அந்த கம்பெனியோடைய நேம் மட்டும்தான் கீழே போட்டுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்த்த வரைக்கும் பிரிண்டிங்காக அட்டையும் பயங்கரமாக இருக்கும். உள்ள பேப்பர்ஸும் அந்த இங்கிலீஷுடைய தரத்துக்கு நிகரான பேப்பர்ஸ், பிரிண்டிங் எல்லாமே பக்கா. ஸோ விலையும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 300 ரூபாய் ரேஞ்ச் வருது. புக் ஃபேரில் நல்லா 10% டிஸ்கவுண்ட்லாம் நம்ம வாங்கலாம் இதை.
ரொம்ப நல்லா இருக்குது இதோடைய பிரிண்ட் அவுட் ஒர்க்கு மொத்தமும். ஸோ
இது இந்தியால உள்ள ஸ்டோரியில அந்த விஷயத்த
ஆமாம், என்னன்னா முதல் தடவையாக இது தமிழில் கொண்டு வர்றதுனால முதல் கதையே திபேத்தில் tintin. திபேத் இந்தியாவுக்குள்ளே இல்லை அப்படின்னாலும் கூட ஓகே இந்தியா ரிலேட் பண்ணி இருக்கிற ஒரு கதை.
நிறைய பேருக்கு அது திபேத் வங்காளதேசம்லாம் இந்தியா தான் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஸோ அதான் இந்தியாவுக்கு மிக நியராக இருக்கக்கூடிய ஒரு இதில் வர்ற கதை அப்படிங்கிறதுனால இந்த கதையை முதல் கதையாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக தமிழில் tintin வந்து ஒரு மிகப்பெரும் சாகசத்தை படைப்பார். கூடவே ஒரு அதிர்ஷ்ட கூப்பன் குலுக்கல் திட்டம், ஜுராசிக் பார்க்ல நம்ம பெரியவர் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் கொடுத்துருக்காங்க.
அதிர்ஷ்ட கூப்பன் குலுக்கல் திட்டம். இந்த சூரிய வம்சம்ல படம் கொடுப்பாங்களே அந்த
குடம்லாம் சின்ன பொருளியா, இது வந்து ஜுராசிக் பார்க்ல தானே அந்த ட்ரிப்புக்கு அழைச்சிட்டு, ஜுராசிக் பார்க்குக்கே நான் ட்ரிப்புக்கு அழைச்சிட்டு வரேன் அதிர்ஷ்ட குலுக்கல் திட்டம்.
ஆமா ஆமா
அது மாதிரி இதுல உங்களை நேபாளுக்கு அழைச்சிட்டு போற ஒரு அதிர்ஷ்ட குலுக்கல் திட்டம் இது. இது இந்த காமிக் வாங்கினா இந்த காமிக் கூடவே இந்த கூப்பனும் இருக்கும். ஒவ்வொரு கூப்பனுக்கும் ஒரு கூப்பன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பேர் இதெல்லாம் ஃபில் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த நம்பருக்கு அனுப்பிட்டா எந்தெந்த கூப்பன் நம்பர்ல யார் யார் பேர் அப்படிங்கிறத அவங்க செலக்ட் பண்ணிட்டு பிப்ரவரியில சென்னையில முதல் முறையாக காமிகான் நடக்கிறது. அந்த காமிகான்லையும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அங்க குலுக்கல் முறையில போட்டி எடுத்து அதில் ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபருக்கு நேபாளத்திற்கு போக இலவச இது, இங்கேருந்து சென்னையிலேருந்து நேபாளம், அங்கே 4 நாட்கள் தங்கும் வசதி, சுற்றுப்பயணம், அதுக்கப்புறம் திரும்பி வருதல் எல்லாமே கொடுக்குறாங்க.
எல்லாமே
கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும்.
பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு.
அவங்க பாராட்டி இது புக்கு நல்லா போணுச்சுனாலே அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
இல்ல ஆக்சுவலா tintin கார்ட்டூன் இருக்குல்ல, அதிலே வந்து ஒரு எபிசோடு வந்து இந்தியாவுக்கு tintin வர்றது வரும்.
ம் ம்
அதுல வந்து என்னன்னா, அப்போ ஒரு வியூ வந்து tintin இந்தியா மேல வந்து அவங்களுக்கு வந்திருக்கும்.
ம்
அண்ணாசியை ஃபர்ஸ்ட் டைம் வந்து tintin அவங்க வந்து பார்ப்பான். அண்ணாசி வந்து இந்தியாவில மட்டும் தானே இருக்கு.
ஓ ஆ ஓகே.
பார்த்துட்டு என்னடா அது முள்ளுல செஞ்ச ஃப்ரூட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாந்திரீகம் அதிகம் வந்து இந்தியாவில உண்டுன்னு ஒரு ஒரு இது இருக்கும்.
ம்.
டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச்ல கூட.
அதேதான். என்னன்னா அந்த மாந்திரீக இது வந்து இங்க வந்து நிறைய பேருக்குமே அந்த இண்டியானா ஜோன்ஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் போகும்போதே அந்த தலப்பா கட்டிக்கிட்டு அப்படியே அந்த ஊதுகுழல் வாசிச்சதும் அந்த ஊதுகுழல் எந்திரிச்சு வாசிச்சதும் பாம்பு எந்திரிச்சு வரும்.
அந்த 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 இது அதுல வரும் அந்த காமிக்
இல்லாட்டி அந்த நூலே கயிறே பாம்பு மாதிரி எந்திரிச்சு அப்படியே போகும்.
கயிறு வந்து எந்திரிச்சு ஆடும்.
அவன் இந்தியானா இந்த மாதிரி இவங்க வந்து பிளாக் மேஜிக் பண்ணுவாங்க, இல்லை இந்த மாதிரி தலப்பா கட்டி இப்படிதான் இருப்பாங்கன்னு எங்கேயோ யாரோ ஒரு சிலர் இருந்ததை வந்து ஒரு
இந்த பயணம் பண்ணவங்க எல்லாம் கிளப்பி விட்ட விஷயமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதை வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரா இது இந்தியானா இப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்திருப்பாங்க நினைக்கிறேன். ஆனால் இப்போ இந்தியா இப்போ சோசியல் மீடியாலாம் வளர்ந்த பிறகு இந்தியா பார்க்கும்போது இப்போ அவங்களுக்குமே நிறைய பேருக்கு தெரியுது இந்தியா வந்து ஒரு மல்டி கல்ச்சரல்
பட் அந்த comics வந்த பீரியட்ல அப்படி ஒரு மைண்ட் இருந்திருக்கும் போல இருக்கு.
இதுன்ட்டு. ஏன்னா இது வந்து இந்த இது மாதிரி தான் எப்படின்னா இந்த கடற்கொள்ளையர்கள் இல்லை இந்த நரமாமிசம் சாப்பிட்றது அப்படிங்கிற இது இருக்குல்ல, இந்த கரீபியன் தீவுல இருக்கவங்க எல்லாருமே நரமாமிசம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி நிறைய கதைகள்ல வந்து வாயேஜ் இந்த மாதிரி கடற்பயணங்கள் போகிற கதைகள் comics ஆகட்டும் நாவல்கள் ஆகட்டும், எல்லாத்துலயுமே இந்த மாதிரி ஒரு ஆதிவாசி பழங்குடிகிட்ட மாட்டுவாங்க. அவங்க வந்து இவங்களை கறி செஞ்சு சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கேனிபலிசம் வந்து பழங்குடிகிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இது அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனா உண்மையா என்னன்னா நிறைய பழங்குடியில வந்து கேனிபலிசம் கிடையாது. கேனிபலிசம்ங்கிறது இந்த மாதிரி வெளியில உள்ள ஆட்களை கூட அவங்க சாப்பிட மாட்டாங்க. சில இதுல வந்து அந்த கேனிபலிசம் இருக்கு ரிச்சுவலா எப்படின்னா, அவங்க மூதாதையர்களுடைய சதையை அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஞானம் அறிவு இல்லை அவங்களோட அருள் வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறனால அவங்க இறந்து போகும்போது அவங்களுடைய இதை இவங்க சாப்பிடுவாங்க.
ஆ.
மாதிரி சில இதுல உண்டு. வெளியில இருந்து வர்ற இவங்களுடைய நரமாமிசத்தை மேக்சிமம் ஒரு ட்ரைப் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வெளியில வர்றவங்களை வந்து ஒரு அந்யோன்யமா அவங்க ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளா பார்க்க மாட்டாங்கிறதுனால.
ஆ.
ஸோ அது
எனக்கு அந்த comics இது எப்படி தோணுதுன்னா, அவங்க வியூல இந்தியாவ அப்ப பார்த்திருப்பாங்களே.
ம்
அதுக்கு நான் அத வந்து இத காட்டுறதுனால இது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு தோணுது.
ம் அவங்களுக்கு ஒரு வேளை இதா இருக்கலாம். நமக்கு படிக்கும்போது ஆமா, அதான் பேக் டு the ஃபியூச்சர்ல 2015ன்னு சொல்லி காட்டும்போது 2015 இப்படிலாம் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
ஆ நமக்கே ஸ்பெஷலா இருக்கும். என்ன இப்படி யோசிச்சிருக்காங்களே நம்மள பத்தி அப்படிங்கிற மாரி. <laughs> ஆமா. அப்படிங்கிற மாரி அந்த மாரி.
அந்த மாதிரி ஒரு
நமக்கு பார்க்கிறப்ப இப்படிலாம் யோசிச்சிருக்காங்க போல நம்மள பத்தி அப்ப அப்படிங்கிற ஒரு வியூ இருக்கும்.
ம். ஆமா. அவுட் ஆஃப் the topic plus நம்ம இப்போ காமிக்குள்ள அப்படியே வந்தோம்னா, காமிக் என்ன பண்ணுது, என்ன பண்ணியிருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு, இங்க என்ன பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா
ஆமா. ம். ஏன் comics வளரல? முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா. இது ரொம்ப பெரிய டாபிக். பட் நம்ம வந்து இங்க ஏன் காமிக் ரொம்ப பெருசா வளரல, இல்ல ஏன் ஒரு இதா இல்ல அப்படிங்கிறத வேணா பேசலாம்.
ம்.
இங்க காமிக் இருந்தது. அப்போ அந்த 80கள் 90கள் அப்பெல்லாம் நான் வந்து எனக்கே காமிக் நிறைய இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
ம்.
அப்பெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6வது படிச்சுட்டு இருக்கும்போது நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த அமானுஷ அலைவரிசை, மர்ம மனிதன் மார்ட்டின், மர்ம மனிதன்கிறான், அமானுஷ்யங்கிறான் அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஒரு ஆ ஆமா.
ம். அப்ப நமக்கு ரொம்ப கற்பனையா கார்ட்டூன் சேனல் கூட 90ஸ் கிட்ஸ்க்கு இல்லாத ஒரு ஏஜ் இது.
அது காமிக் கார்ட்டூன் சேனல் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் சேனல்ல அதை வந்து கண்டுபிடிச்சி டியூன் பண்ற மாதிரி புட்டு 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 திருவி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம்.
ஆ. ஆமா.
நிறைய சேனலோட குறை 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 குறைன்னு தான் எடுப்போம். அதில் வச்சுலாம் வச்சு பார்ப்போம். இந்த காமிக்குமே நான் வந்து எப்படி பார்த்தோம்னா ஒரு மாதிரி அதுக்கு முன்னாடி தினமலர்ல இந்த பலமுக மன்னன் ஜோ அப்படின்ட்டு ஒருத்தன் வருவான்.
ம். ஆமா. ஜோ.
இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
ஆமா.
இது வந்து அந்த அமானுஷ வரிசை ஒரு பக்கத்துல ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில ஒருத்தர் முத்துன்னு ஒரு அண்ணா இருப்பா அப்படி. அவர் வந்து இந்த பேப்பர் கிழிக்கிறதுக்கு வச்சிருந்ததுல கிடந்துச்சு. சும்மா படிச்சு தரேன்ட்டு வாங்கி படிக்கும்போது தான் டேங்கப்பா இதனால ஒரு புக்கு முழுக்க இப்படி படம் போட்டு இப்படி ஒரு கதையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கே காமிக் அப்படிதான் தெரியும். ஆனா அந்த ஜென்ரேஷன் அதுக்கப்புறம் நான் இப்ப வளர்ந்து இந்த லயன் முத்து இவங்க வந்து திருப்பி ரீபூட் பண்ணி 2013 அந்த டைம்ல நான் ரொம்ப இதா போயிட்டு இருக்கும்போது, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது அப்ப காமிக் வாங்கி படிக்கும்போது தான் அடேங்கப்பா என்னடா அது இவ்வளோ இவ்வளோ கதைகள் இருக்குது, இந்த இதெல்லாம் நம்ம இத்தனை நாள் தெரியாமலே போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி மாங்கு மாங்குன்னு வாங்கி படிச்சேன்.
ம். இல்ல இது உனக்கே இப்படி இருக்குன்னா, அது அந்த பீரியட்ல வந்தப்ப நம்ம அளவுக்கு கூட கார்ட்டூன் சேனல்ஸ் எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
இப்ப அவங்களுக்கு அது எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படின்னு ம்.
ஆமா. அந்த 80, 90கள்ல இருந்தவங்க அவங்கள்ட்டலாம் அப்ப படிக்க பேசுறப்ப தான் அவங்களாம் எப்படி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த ஃபேஸ்புக் குரூப்ல நிறைய பேரோட நண்பர்கள் ஆன பிறகு அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுது. ஆனா என்னன்னா, அப்பயுமே அந்த 80, 90கள்ல காமிக் வந்து எல்லா இடத்துலயுமே ரொம்ப பீக்ல இருந்தது. மத்த லாங்குவேஜஸ்லயும். ஆனா அவங்களோட ஓன் காமிக்ஸே இருந்தது. இங்க வந்து என்னன்னா, அது வந்து அப்படியே ஓன் காமிக்ஸா ஆகல.
ஆ. ஆமா.
அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்ப நான் இரும்புகை மாயாவி வந்து இங்க ஃபேமஸ் ஆகுது. ஆன பிறகு என்னன்னா எல்லாருமே வந்து ஒற்றை கை மாயாவி, இந்த மாயாவி, அந்த மாயாவி, அந்த மாயாவின்ற பேர்ல ஒரு கிரேஸ் இருக்கா.
ம். <laughs>
ஸோ இங்க இருக்கிற ஆட்களே வரைஞ்சி இது பண்ணி ஒரு மாதிரி அதை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
ஆனா அந்த ஆர்ட் ஸ்டைல் பார்த்தா அங்க இருக்கிற அந்த ஃபார்மேட் அவங்கள்ட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ஆமா. இருக்காது.
அழகா அந்த ஸ்ட்ரக்சர், ஸ்டோரி போர்டு, பலூன்ஸை எப்படி பிளேஸ் பண்ணணும்.
ஆ. ஆ.
இப்போ நமக்கு அதை பற்றியே ஒரு தனியாக கிளாஸ் எடுக்கலாம். அதாவது அந்த காமிக்ல வர்ற ஒவ்வொரு பலூன்லேயும் ஒவ்வொரு டயலாக் இருக்கும். மேலே இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் படிப்போம், சைடில் இருக்கிறத அப்புறம் படிப்போம், அதுக்கடுத்து கீழே இருக்கிறத தான் அதுக்கடுத்து படிப்போம்.
ஆமாமா.
இந்த மாதிரி அதை அதுக்கேற்ற மாதிரி
ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஃபர்ஸ்ட் படிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படி படிக்கிறது?
மென்டலி நம்ம ஒரு வேளை கண்மூடித்தனமா நம்ம போய் வாசிச்சா கூட நம்ம மென்டலி எந்த இடத்த ஃபர்ஸ்ட் படிச்சு எந்த இடத்துக்கு செகண்ட் வருவோங்கிறத வந்து அது மீன் பண்ணியிருக்கும்.
ஆ.
பழைய காமிக்ஸ்ல அம்புக்குறியே போட்டுப்பாங்க. அதாவது இந்த பேனல்ல இருந்து ஏன்னா சில பேனல் வந்து ஒரு நீட்ட பேனல் பக்கத்துல ஒரு மேல ஒரு பேனல், கீழே கீழே ஒரு பேனல் இருக்கும்போது எந்த பேனலுக்கு இதுக்கு அடுத்து போறதுங்கிறது இருக்கும்.
இது அடுத்த பேனலுக்கு போ. ம்.
அப்ப அந்த இடத்துக்கு மட்டும் அந்த பேனலோடயே ஒரு அம்புக்குறியை போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிப்பாங்க.
ம்.
காமிக்கோடைய இதுவே வந்து அந்த எல்லோ கிட் அப்படிங்கிற அந்த இதுல இருந்து தான் ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அந்த எல்லோ கிட்டுக்கும் எல்லா ஜேர்னலிசமுக்குமே ஒரு பெரிய கான்டாக்ட் இருக்கு. எப்படின்னா அந்த போர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேசும்போது இவங்க வந்து நேரடியாக அந்த கட்டுரைகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல எழுத முடியாது. ப்ளஸ் அதை வந்து ரொம்ப இதாக சொல்ல முடியாதுங்கிறப்போ ஒரு ஓவியம் இந்த மாதிரி விஷயங்கள் அதை பிளேஸ் பண்ணி காட்டிடலாம் அப்படிங்கிறப்போ எல்லோ கிட்டுன்னு ஒரு பெரிய எல்லோ கலர் பர்தா போட்டுக்கிட்டு ஒரு பையன் இருப்பான்.
ம்.
அவன் வந்து அந்த போர் சூழலுக்குள்ளெல்லாம் போய் நிற்பான். நின்று அவன் வந்து அவனுடைய எக்ஸ்பிளைன் பண்றான், இல்லை அவனுடைய தாட் இருக்குல்ல அதை வந்து அப்படியே அந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்கானா, மஞ்சள் சட்டைக்குள்ள கருப்புல எழுதிடலாம்.
எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஆமா. ஆமா. ஓ!
அப்ப அந்த கருப்புலயே அப்படியே எழுதி வச்சிருப்பாங்க.
ஓ! பலூன்லாம் போடாம அதிலேயே
அப்ப எல்லாம் வந்து காமிக் வந்து அந்த அளவுக்கு வளரல.
ஸ்ட்ரக்சரா ஒண்ணும்.
பலூன் போடுறது, பேனல் பை பேனல் வரைகிறது, ஒரு முழு நீள காமிக்கு, இல்ல நியூஸ் பேப்பர்ல வர்ற காமிக் ஸ்ட்ரைப் இருக்குல்ல, சின்ன சின்ன பாக்ஸா போட்டு கண்ணித்தீவு வருதுல்ல, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் அப்போ வரல.
ஆ. ஆமாமா.
அதனால அவங்க என்னன்னா அந்த அவனுடைய ஷர்ட் மேலேயே அவ்வளோ பெரிய அந்த பர்தா மாதிரி அந்த போட்டிருக்கான் இல்லையா, அது மேலேயே எழுதியிருக்கும்.
ம், ம்.
அப்புறமேல் வந்து அதை வந்து ஓகே தனியாக ஒரு கட்டம் போட்டு அதில் அப்படி எழுதி இது பண்ணிடலாம் அப்படிங்கிறது. அப்புறமேல் என்னன்னா அந்த இவன் தான் ஒரு 2-3 கேரக்டர் பேசுற மாதிரி வரும் இல்லையா, அப்போ யார் யார் பேசுறான்றதை காட்டணுங்கிறதுக்காக இங்கேருந்து ஒரு ஒரு கூரா அப்படி இங்கேருந்து கிளம்பிட்டு போகும்.
ம்.
போய் அதுலேருந்து அந்த கட்டம் விரியும்.
ஆமா.
அந்த கட்டத்தில் அது இருக்கும். அப்போ இன்னார் இதை பேசுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆமா.
அப்படி இன்னார் இன்னது பேசுறாங்கன்னு இல்லாம அந்த பேனலுக்கு ஓரத்துல ஒரு கட்டம் போட்டு அதில் இந்த வருஷம் இந்த இதுல இந்த இது நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேப்ஷன்ஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறது.
நம்ம ஹிஸ்டரி ஆஃப் காமிக்ஸ்க்கு போயிட்டு இருக்கோம்.
அதான் இந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்து தமிழ்ல வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஃபாலோ பண்ணாங்களா, அது ஒரு ஸ்டடியா இருந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
ஏன்னா இங்க இப்போ ஃபாரின்ல பார்க்கும்போது comics வந்து ஒரு ஸ்டடியாவே இருக்கு. ஒரு அதுல பிஹெச்டி பண்றாங்க, இல்லை டிகிரி பண்றாங்க, என்ன பண்றாங்க. இங்க அதெல்லாம் வளரலங்கிறதுக்கு வந்து அதை பார்த்துட்டு ஐயோ இது நல்லா விற்கிதே அப்படிங்கிறதுனால அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்களே தவிர்த்து அதோடைய ஸ்ட்ரக்சரை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதுக்கடுத்து அதை பத்தின ஒரு டெவலப்மெண்ட்டு, ஒரு ரிசர்ச், இங்கே இருக்கிற விஷயங்களை எப்படி அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகலை. ஏன்னா இங்கேயே எவ்வளவோ நாவல்கள், ஏன்னா அங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பங்களில் ஃபேரி டேல்ஸு, நாவல்ஸ், ஜூல்ஸ் வெர்னு, இவங்க ரோவால்ட் டால் இவங்களுடைய நாவல்கள வந்து அவங்க காமிக்ஸ் ஆக்குறாங்க.
ஆ.
இந்த மாரி தொடர்ந்து லிட்ரேச்சர காமிக் ஆக்குறாங்க. அப்புறம் காமிக்குக்குன்னே ஒரு இது வரும்போது, காமிக் ஆர்டிஸ்ட்டு, காமிக் ரைட்டர்ன்னு அந்த காமிக்குக்குன்னே ஒரு இது வருது. இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்குது. நியூஸ் பேப்பர்ல வர comics சேர்த்து போடுறாங்க. காமிக் வெவ்வேறு வேரியன்ட்லேருந்து வந்து அந்த comics வந்து ஒரு இன்டர் கல்ச்சரா கனெக்ட் ஆகி போகுது.
இல்ல இப்ப எனக்கு என்ன டவுட்னா, இப்ப இந்த காமிக்ஸ்ல வந்து அந்த ஸ்ட்ரக்சர் பேஸ்ட் விஷயங்கள்ல நாலேட்ஜ் இல்லாதது மட்டும் காரணமா இருக்குமா?
ம்.
இல்ல அதுக்கப்புறம் இருக்க டெக்னாலஜி டெவலப்மென்ட். ஏன்னா நமக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு ரீடிங் ஹேபிட் அதிகமா இருந்தது காரணமா, அடுத்து பொழுதுபோக்குன்னு ஒண்ணு இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம். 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 அது தொலைக்காட்சி வரும்போது, டிவி வரும்போது பொதுவாவே எல்லா ஜெனரேஷன்லயுமே ஒரு கேப் இருக்கும்.
ம்.
ஒரு காமிக் மேலான வீச்சு குறையும். அங்கேயும் குறைஞ்சது. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது, அவங்க வந்து அதுக்கேத்த மாரி ஒரு டிவியால என்ன சொல்ல முடியாது, டிவியால என்ன காட்ட முடியாதோ, அத வந்து நான் காமிக்ல கொண்டு வரேன்.
ம்.
அதே மாரி இன்னும் இன்னும் அதோடைய விஷயங்கள கொண்டு போவாங்க.
ம். அது இல்லாத அதனாலே ஒரு காம்படிஷன். அதாவது டிவிக்கு காம்படிஷன் குடுத்து என்னால comics கொண்டு வர முடியும்.
ம். அப்படிங்கிற மாரி அதோடைய கதைக்களங்கள், விஷயங்கள் எல்லாத்தையும் மாத்துறது, நெறைய விஷயங்கள் உள்ள கொண்டு வரது. சயன்ஸ் ஃபிக்ஷன்லாம் அப்ப வந்து டிவில அவ்ளோ அந்த மேஜிக்கெல்லாம் வந்து பேனர்ல நம்ம வரையும்போதே கிரியேட் பண்ணிட்டு போயிடலாம். அத டிவில கொண்டு வரதுக்கு கஷ்டம்.
அத அவன் கிராபிக்ஸ் ஒர்க்கா கொண்டு வரணும்னா அவனுக்கு அது பெரிய வேல.
அதனால அப்படிங்கிற மாரி இருக்கும்.
ம்.
நமக்கு அந்த மாரி நெறைய விஷயங்கள் கொண்டு வரல. ஆனா இங்க வந்து இந்தியான்ற பரப்பளவுல பார்க்கும்போது, இந்த அமர் சித்ரகதா, டிங்கிள் இவங்கெல்லாம் ஒரு மாரி எஜுகேட்டட் அப்படிங்கிற மாரி கொண்டு வந்தாங்க. ஆனா காமிக்குக்கான அந்த சீக்வென்ஸ்ல கதை சொல்றது, ஒவ்வொரு பேனல்லயும் கதை சொல்றதுங்கிறது வந்து அமர் சித்ரகதாட்ட கிடையாது.
ம்.
அவங்க
பிளஸ் வந்து என்டர்டெயின்மென்ட் பர்ப்பஸா போணும். பொதிகை சேனல் மாரியே போய்க்கிட்டு இருந்தா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அது வந்து என்னன்னா, இந்த இந்த வருஷத்துல இவர் பொறந்தாரு, இந்த வேல பார்த்தாரு அப்படிங்கிற மாரி அந்த ஒவ்வொரு இதுல அந்த இது இருக்கும். அதோடைய பிக்சர் இங்க வரைஞ்சிருக்கும்.
ம்.
மத்தபடி ஒரு ஆக்ஷன் அது சீக்வென்ஸா அப்படியே கொண்டு போய் காட்டுற மாரியான விஷயங்கள் எல்லாம் அது கொண்டு போகல. அதனால அதனால என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து comics வந்து ஒரு சின்ன குழந்தைங்க படிக்கிறதுக்கான ஒரு இது அப்படிங்கிற மாரியான ஒரு இடத்துக்குள்ளயே சுருங்கி போகுது.
அதுவே ஒரு பெரிய ஃபெயிலியரா இல்ல அதுல எனக்கு என்ன டவுட்னா, ஒரு கிரியேட்டிவ் சென்ஸ் தான் ரொம்ப குழந்தைங்களுக்கு இருக்கும்.
அத மீறி ம்.
ஒரு பக்கம் போர் அடிச்சாலே அவங்க படிக்க மாட்டாங்கங்கிறப்ப, ஒரு வெறும் இன்ஃபர்மேஷன மட்டும் காமிக்ஸ்ன்னு சொல்லி நீ ரெடி பண்ணா, அது எந்த அளவுக்கு போய் சேரும்?
ம். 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 இல்ல, இல்ல படிப்பாங்க. ஆனா என்னன்னா, அந்த இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகுமே தவிர்த்து, அது மேல இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா?
ம்.
கிரேஸ் இல்ல அந்த ஆர்வம் இந்த மாரி விஷயங்கள் மேல இருக்கிற இதுதான்.
அது மேல ஒரு ஆர்வம் வரணும். ம்.
இப்ப என்னன்னா, இப்ப நெறைய காமிக் வருது. யாழி ட்ரீம்ஸ், நெறைய நெறைய பிரைவேட் கிராஃபிக் இந்தியா, கேம்ப்ஃபயர், தமிழ்ல வந்து ஓ comics இந்த மாரி நெறைய பேர் வராங்க.
ஆ. ம்.
ஓனா கிரியேட் பண்றவங்க இந்த மாரி நெறைய விஷயங்கள் கிரியேட் பண்றவங்க வந்தாலும் கூட, அத ரெஜிஸ்டர் பண்றது இருக்கு இல்லையா? இப்ப எப்படின்னா இங்க இருக்கிற லேண்ட ரெஜிஸ்டர் பண்றது. இப்ப உதாரணத்துக்கு இப்ப வில்லேஜ்ன்னு ஒரு சீரிஸ் வந்துச்சு. அந்த வில்லேஜ்ன்ற சீரிஸ் யாழி ட்ரீம்ஸ்ல வந்து வில்லேஜ்னே ஒரு கிராபிக் நாவலா வந்தது. அதுல வர்றப்பவே அதுல வந்து ஒரு சவுத் இந்தியால ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற மாரி காமிச்சுட்டு, அங்க வந்து இந்த இதுலலாம் மீன்ஸ் இப்ப இந்த இண்டியானா ஜோன்ஸ்ல வந்து இந்த மூஞ்ச அப்படி மூடிக்கிட்டு இது பண்ணிட்டு ஆடுவாங்கல்ல.
ஆமாமா.
கிட்டத்தட்ட அதே புடவைய மாத்தி விட்டு அந்த மாரி குத்து டான்ஸ் மாரி ஆடிட்டு இருப்பாங்க.
<chuckles>
அங்க ஒரு தேவர்ன்னு ஒரு கேரக்டர் இருப்பாரு.
ம்.
அவர வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாரி.
ஆ.
அத பார்க்கிறப்ப, அத படிக்கிறப்பவே தெரியும் நமக்கு இது நம்ம லேண்ட் கிடையாது.
ஆமா. இது நார்த் இந்தியாப்பா அப்படிம்பாங்க.
ஆனா எழுதினவர் வந்து நார்த் இந்தியாக்காரங்கிறப்போ அவருக்கு வந்து இங்க இருக்கிற லேண்டு தெரியாதுங்கிறப்போ அவர் அப்படியே எழுது.
கல்ச்சுரல் பேஸும் தெரியாது.
அப்ப இது வந்து எந்த விதத்துலையும் யாரையும் ஈர்க்காது.
ம்.
அது மாதிரி அந்த லேண்டை வந்து அது சரியா ரெஜிஸ்டர் பண்ண தவறிடுது அப்படிங்கிறது தான்.
ம்.
இங்கே இப்போ கிராஃபிக் இந்தியாவில் மகாபாரதம் பத்தின நவீன வெர்ஷன் அவங்க பண்ணுறதாகட்டும், இல்லை நவீன கதைகள் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க மற்ற லாங்குவேஜில் பண்ணுற அந்த லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிற விஷயங்கள் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு ஃபேண்டசி விஷயங்களை மட்டுமே சொல்ல நினைக்கும் போது அதுவும் ஒன் ஆஃப் the காமிக்ஸ்ன்னு இருக்கிறத விட்டு ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற நாவல்கள் இப்போ அவங்க கொண்டு போன அந்த மாதிரியான ஒரு டோன்குள்ள இதை கொண்டு போய் இங்கே இருக்கிற நாவல்கள், சிறுகதைகள் இதை வந்து ஒரு காமிக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறது, அந்த லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணுறது. ஏன்னா இப்போ ஒரு 70கள் 80கள்ல எழுதப்பட்ட சிறுகதைகளுடைய லேண்ட் என்னங்கிறது இங்கே இருக்கிற யாருக்கும் இப்போ தெரியாது. அதை காமிக்க படிக்கும்போது கூட டிராம் வண்டி போச்சு, இல்லை இந்த மாதிரி இந்த பல்லவன் பஸ்ஸு போச்சு, இல்லை இந்த ஹோட்டலில் போய் இந்த ஃபில்டர் காப்பி குடிச்சாங்க, இந்த மாதிரி இல்லை இப்போ இந்த கடவுளும் கந்தசாமி பிள்ளையும்லேயே அந்த மாதிரி நிறையா அந்த அந்த இடத்துடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வரும்.
ஆ. அப்ப இந்த விலை நிலவரம் வரைக்கும் இது பண்ண முடியும். ஆமா.
அந்த இந்த வண்டியில தான் ஏறி போவாங்க, அந்த ஆள் இழுத்துட்டு போகிற ரிக்ஷா.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆள் இழுத்துட்டு போகிற ரிக்ஷாங்கிறது வந்து அதுக்கப்புறம் இங்கே தடை செய்யப்பட்டுருச்சு, இங்கே கிடையவே கிடையாது.
ஆமா.
இப்போயே கொல்கத்தா அந்த மாதிரி சில இடங்கள்ல இருக்கு, இங்கே கிடையாது.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த சிறுகதைகள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அந்த சிறுகதைகளை இங்கே காமிக்கா ரெஜிஸ்டர் பண்ணும்போது அது பிக்சரைஸ் ஆகும்.
ம்.
ஏன்னா படத்துல ரெஜிஸ்டர் பண்றதுன்னா படத்துக்கு அந்த செட் ப்ராப்பர்ட்டி போட்டு எவ்வளவோ செலவுகள் இருக்கு. பட் ஒரு காமிக்கா பண்ணும்போது அது பிக்சரைஸ்டு ஆகும். பிக்சரைஸ்டு ஆகும்போது அந்த லேண்ட் வந்து தொடர்ந்து நம்ம கடந்து வந்த நம்மளுடைய நிலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நம்ம மனசுல விஷயங்கள்ல கண் முன்னாடி பதிவாகிட்டு இருக்கும். அப்போ நாளை பின்ன இதை வந்து மறுபடியும் இதை காமிக்கா பார்க்கும்போது நல்லா இருக்கே, இதை படமா பண்ணலாம் அப்படிங்கும்போது அதுக்கேற்ற செட் ப்ராப்பர்ட்டிஸ் மற்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா இல்லைன்னா நம்மளுடைய லேண்டை வந்து விஷுவல் பண்ணவே மறந்துடுவோம் அப்படிங்கிறது இல்லையா? அப்போ காமிக் வந்து அதை மற்ற லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்கு, இங்கேயும் அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தாண்டி இதை பேசி போகும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு இடம்லாம் நின்று போகும். இதை வந்து இப்போ காமிக்கோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு நிலத்தை, ஒரு இதை, ஒரு வரலாற்றை அது எந்த விதத்துல பதிவு பண்ணி எதிர்கால ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறதோட வேணா நம்ம இதை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கும்.
இல்ல காமிக்ஸோட பர்ப்பஸ் அப்படி ஆ. இல்ல எனக்கு என்னன்னா காமிக்ஸோட பர்ப்பஸ் அப்படிங்கிறத விட, அது ஏன் இந்த ஜெனரேஷன் கிட்ட வரல அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு.
ம் ம் வரலங்கிறது இங்க வந்து புத்தக வாசிப்பே ரொம்ப கம்மியா ஆயிடுச்சு.
ஆமா.
அதை தாண்டி அந்த டிவி அதுக்கப்புறம் வரும்போது புத்தக வாசிப்பு பெருசா இல்லை. அந்த நேரத்துக்கு காமிக் அதை தூக்கி இது பண்றதுக்கு இல்லை. அதே தான் நான் முதல் சொன்னதுதான், அந்த காமிக் இங்க இருந்து வெளி லாங்குவேஜ்ல இருந்து வர்ற வெவ்வேறு கேரக்டர்ஸை மற்ற விஷயங்களை கொண்டாந்து ரெஜிஸ்டர் பண்ண அளவுக்கு இங்க இருக்கிற விஷயங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ண பிரதிபலிக்க தவறிடுச்சு.
ஆ. பிரதிபலிக்கல. ம்.
அதே நேரத்துல இலக்கிய உலகமும் இங்க காமிக், கிராஃபிக் நாவல் இந்த மாதிரி அது சார்ந்த ஊடகங்கள் இப்பனா இங்க அதாவது இப்போ ஹாலிவுட்ல எடுத்துக்கிட்டா இந்த ஜூல்ஸ் வெர்னேவுடைய 20,000 Leagues Under the Sea, அது ஒரு நாவல்.
அத பெருசா கண்டுக்கல. ஆ. ஆ.
அது வந்து நீர்மூழ்கி கப்பல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீர்மூழ்கி கப்பல் இருக்க மாதிரி எழுதப்பட்ட ஒரு நாவல்.
காமிக்ஸாக வருது, படமாக வருது, அனிமேஷன் படமாக வருது, எல்லா விதமான ஃபார்மெட்லேயும் அது வந்து இது பண்ணி போகுது.
ம், ம், ம். ம், ம்.
அப்போது அது போய் தான் இங்கே இருக்கிற லிட்ரேச்சரை வந்து காமிக் கொண்டு போகணும். அதே மாதிரி ஒரு காமிக்கை லிட்ரஸி தெரிஞ்சவங்களும் கொண்டு போகணும். ஆனால் இது வந்து குழந்தைகள் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அங்கே அது ஒதுக்கப்பட்டுருது.
ம், ம். ம்.
லிட்ரேச்சர் தனி, காமிக் தனி அப்படிங்கிற மாதிரி தனித்தனி சூழலுக்குள்ள போகும்போது ரெண்டுமே, ஏன்னா ஒன்னோட ஒன்று எல்லாமே கைகோத்து போகணும்.
ஆமா.
அப்போதான் அது ஒரு கல்ச்சராக மாறும்.
ஆமா.
அது கைகோத்து போகாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு லேக் விழும்.
ஆமா.
புத்தக வாசிப்பாளர்கள் காமிக் பக்கம் போக மாட்டாங்க, காமிக் வாசிப்பாளர்கள் புத்தகம் பக்கம் வர மாட்டாங்க. அப்போ ரெண்டுத்தையும் இன்டர் கனெக்ட் பண்ண லிட்ரேச்சர் காமிக் ஆகணும், காமிக்கை பற்றி லிட்ரஸி பேசணும், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
பேசணும்.
ஸோ இது நடந்தால் இது அடுத்த இதுக்கு முன்னேறி போகிறதுக்கு இது இருக்குங்கிறது என்னுடைய கருத்து அப்படிங்கிறது.
ஓகே. ம்.
இப்போதைக்கு நம்ம இந்த டின்டினை படிப்போம். நீங்களும் நிறைய காமிக்களை படிங்க, கிராஃபிக் நாவல்ஸ் நிறைய படிங்க. காமிக்குக்கும் கிராஃபிக் நாவலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காமிக்ஸில் எவ்வளவோ வரலாற்றை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்டர்நேஷ்னல் காமிக்ஸ் நிறையா தமிழ்லையுமே வந்துட்டு இருக்கு. அதை படிக்கும்போது ஒரு ஒரு நாடும் அவங்களுடைய இதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்கிறது தெரியும். அப்போது நம்மளுடைய லேண்டை, நம்மளுடைய விஷயங்களை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு விவாதம் இங்கே உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ காமிக் பற்றி நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறையா வித்தியாசமான கிராஃபிக் நாவல் பேச வேண்டிய படைப்புகள் எவ்வளவோ இருக்குது. அதை பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோ நம்ம பண்ணலாம்.
பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.